இப்போ உங்க உயிரை நீங்க அறியணும்னா, தெரிஞ்சுக்கணும்னா என்ன பண்ணணும்? பிறக்கும் போது எப்படி இருந்தீங்களோ அப்படி வரணும். பிறக்கும் போது எப்படி இருந்து வச்சு சாஃப்டா மெல்லிய ஓப்பன் பண்ணணும். அதே மாதிரி இப்ப நீங்க தவம் பண்ணி தவம் பண்ணி இங்க சேர்த்து வச்சிருக்கக்கூடிய குப்பைகள் அழுக்கள் எல்லாம் வெளியே தள்ளணும். அப்பதானே இந்த இடம் சுத்தமாகும். வேர்வை வந்து அழுக்கு வந்தால் குளிச்சுக்கிறீங்க, இதை சுத்தப்படுத்துறீங்க, உடம்புல எல்லாத்தையும் சுத்தப்படுத்திக்கலாம். இந்த இடத்தை எப்படி சுத்தப்படுத்துறது? இந்த இடத்துல உள்ள அழுக்களை எப்படி அப்புறப்படுத்துறது? இந்த அழுக்கு சேர்ந்து சேர்ந்து தான் உங்க மூளை எல்லாம் மழுங்கி போச்சு. இங்க போகக்கூடிய இந்த அழுக்கள் அவ்வளோ சேர்ந்து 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 ரொம்ப மைன்யூட் பார்ட் தான் நம்முடைய மூளைகள், ஒவ்வொரு செல்ஸும். இந்த அழுக்கள் போய் சேர்ந்து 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 எல்லாம் அடைச்சிட்டு மூளை இயங்க விடாம செய்யும். இப்போ நம்ம பழையோம் அழுக்கு சேர்த்த அழுக்கு குப்பை எல்லாத்தையும் ரிமூவ் பண்றதுதான் நம்ம பண்ணக்கூடிய வேலை. உங்களுக்கு அறிவு வேணும், மூளை இயங்கணும்னா சேர்த்த அழுக்களை எல்லாம் வெளியே தள்ளி இந்த மூளையினுடைய ஒவ்வொரு செல்ஸும் இயங்க வைக்கணும். அதுக்கு என்ன செய்யணுமோ செய்யணும். அப்பதான் அறிவு துலங்கும். இது பிராக்டிக்கலா நம்ம பேசக்கூடிய பேச்சு, கதை தத்துவம்லாம் இல்லை. இவ்வளவு நேரம் ஏதாவது கதை சொன்ன நான் தத்துவமா சொன்னேன். நம்ம உடம்பு எப்படி இருக்கணும், நம்ம எப்படி இருக்கணும், எப்படி அனுபவிக்கணும், எப்படி வாழணும், எப்படி புரிஞ்சுக்கணும், எப்படி இருக்கணும், இதுதான் நம்ம பார்க்கணும். நம்மை நாமே சரிப்படுத்திக்கிட்டா நல்லா இருக்கலாம். இப்ப அறிவு இல்லாம இருக்கிறோம், அறிவு வேணுமா? மூளை இயங்க வைங்க. ஏன் இயங்கல? அழுக்கு குப்பையெல்லாம் வந்து சேர்ந்துருக்கு, அகற்றுங்க அவ்வளோத்தையும். அவ்வளவு குப்பைகளை வெளியே தள்ளிட்டீங்கன்னா கிளியர் ஆகும்.